யாமினி எழுதிய ஏன் என்ற கேள்வி, இதை வந்து ஜோஷிதாங்கிறவங்க வாங்க போறாங்க. நல்லா கை தட்டுங்க.
லதா தோழர் வெளியிடுவாங்கன்னு சொல்லிடுங்க.
இதை வந்து லதா தோழர் அவர்கள் வெளியிடுவாங்க.
வாங்குறவங்க அந்த பக்கம்.
அதை வாங்குறவங்க ஜோஷிதா. கை தட்டலாம். ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தோம், கொஞ்சம் கருணை காட்டுங்க. வந்து யாமினி எழுதிய ஏன் என்ற கேள்வி இந்த புத்தகத்தை வந்து அறிமுகம் செய்வதற்கு ஜோஷிதா அக்காவை அன்புடன் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜோஷிதா, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கார்த்திக் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். ஏன் என்ற கேள்வி இந்த புக்கை படித்ததுக்கு அப்புறமா வந்து இந்த புக்கை எழுதிய யாமினி அவர்களால் வந்து ஏன் என்ற கேள்வி வந்து ஏவுகணைக்கு சமமானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஏன் என்று சிந்தித்தால் கிடைத்த சிந்தனைகளை வந்து உங்களோட ஷேர் பண்ண வந்து ஷேர் பண்ண வந்துள்ளேன். நம்ம ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஏன் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டோன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புக்கில் வந்து ராகவன் என்ற துப்புரவு தொழிலாளர் வந்து அவர் செய்கிற வேலையை வந்து ஹெல்த் கேர் டேக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் லான்ச் ஸ்டேஷனில் வந்து வேலை பார்க்குறாரு. அவர் சொல்லும் போது வந்து அவர் ஒரு துப்புரவு தொழிலாளர் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா காலை மாலை சுத்தத்தோடு நிறுத்திப்பார். ஆனால் அவர் வந்து ஏன் ஏன் எனக்கு ஏன் இந்த வேலை முக்கியம்னு நினச்சதுனால வந்து அது ஒரு வேலையாக பார்க்காம நாட்டுக்கு செய்யும் கடமையாக பார்த்தாரு. அதனால வந்து விஞ்ஞானிகளாக வந்து நோய்வாய்ப்படாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. ராக்கெட்டும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆச்சு. இந்த கதையில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, அடுத்த கதைக்கு போகலாம். ப பல்லு வந்து வெள்ளையாக இருக்கிறது தான் வந்து மீடியா கொடுத்த மாயை. நிஜத்தில் வந்து பல்லு வந்து வெண்மை க மேன்மை கலந்த வந்து ஒரு லேசான பழுப்பு நிறம் தான் இருக்கும். சுவாச புத்துன்னு அடிச்சாங்கன்னா தேவையில்லாத ஆணி. ஆரோக்கியமாக வலிமையாக இருக்க பல்லெல்லாம் வந்து மணக்காது, நான் துர்நாற்றம் வராது, அவ்வளோதான். நான் வந்து எந்த பேஸ்ட்டை சூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது வந்து நம்ம பல்லை வெள்ளையாக காட்டுற பேஸ்ட்டாக அல்லது வந்து நம்ம பல்லை சுத்தமாக வச்சுக்கிற பேஸ்ட் தான் நான் வந்து யோசித்து பார்த்தேன். எழுத்தாளர் வந்து சிறப்பாக வந்து வள்ளுவர் தாத்தா சொன்ன அந்த அடிக்கோட்டில் இருக்காங்க, எப்பொருள் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிந்து அரிது அறிந்து கொண்டேன் தற்பொழுது. நெக்ஸ்ட் கதையில் வந்து பெண்களுக்கு வந்து ஏன் பிங்க் கலர் பார்பியெல்லாம் பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் யோசித்து பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து அதான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக எனக்கு வந்து எல்லா கலரும் தான் பிடிக்கும். இதை நான் ஏன் சிந்தி சிந்தித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது பிடிக்கப்பட்டதில்லை, இந்த சமூகத்தால் திணிக்கப்பட்டதுன்னு. அடுத்து வந்து எட்டாவது க எட்டாவது கதையில் வந்து வீட்டில் ஆண்களுக்கு வந்து வீட்டு வேலை, குழந்தை வளர்ப்பதுலேயே வந்து பங்கு இல்லையா, எப்பொழுதுமே பெண்கள் மட்டும்தான் குடும்பத்துக்காக விட்டு கொடுத்துட்டு போகணுமா அப்படின்னு வந்து படித்தேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து அவங்க வேலையை பகிர்ந்து கொள்வாங்க. எங்களை வளர்த்ததுலையும் அவங்க ரெண்டு பேருக்குமான பங்கு உண்டு. இதை நான் சிந்தித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, எங்கள் அப்பா பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடியே இது ஏன் செ சிந்தி ஏன் வந்து சிந்தித்தனால தான் இப்படி செயல்பட்டுருக்காங்கன்னு எனக்கு வந்து அது தெரிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் கதையில் வந்து என்னென்னா வந்து மலர் வகுப்பில் வந்து சேத்தன் வந்து ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து லைட் நட நடைபாவனை வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால வந்து எல்லாரும் அவனை வந்து கலாய்க்கிறாங்க. பட் மலர் மட்டும் அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கா. எனக்கு நான் அதை சிந்தித்து பார்க்கும்போது எங்களுடைய தமிழ் ஆசிரியர், எங்கள் பள்ளியில் வேலை பார்க்குற தமிழ் ஆசிரியர் வந்து ஒரு திருநங்கை. அதனால் எனக்கு அதில் வந்து ஒரு புரிதல் இருக்குது. அது வந்து இயற்கையாக அவங்களுடைய உடல் உடம்பில் ஏற்பட்ட மாற்றம், அவ்வளோதான். எந்த உடை அணிய வேண்டும் அணிய அணிவது, அப்புறமா எப்படி நடப்பது எல்லாம் அவங்களுடைய அவங்க அவங்க டிசைட் பண்ணுறது தான். அது வந்து அவங்களோட உரிமையாக நான் வந்து பார்க்குறேன். ஏன் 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 என்று கேட்கும் மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாக வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து மெய்யறிவை பகிரக்கூடிய ஆசிரியராகவும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏன் என்று கேட்கும் குழந்தைகளால் வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த உலகமே மா மாறும் சக்தியாக வந்து அவங்க இருப்பாங்க. தெரியாதுன்னு சொல்ல வந்து தப்பே இல்லை, அதை தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் தப்பு. அதை நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்க வந்து ஒரு முயற்சி பண்ணுறோம்ல, அதான் வெற்றியின் முதல் படி. நம்ம வரிய நம்ம அறிவு வளர வளர தான் நம்ம அறிவு வளர வளர அந்த ஜொலிப்பில் மற்றவங்க தான் ஒளி பெறுறாங்க. அதே சமயம் கேள்வி கேட்பது நம்ம நம்ம அறிவு வளர்க்க தான். யாரையும் நோகடிக்கிறது அல்ல, யாரையும் துன்புறுத்த துன்புறுத்துறது நம்ம நோக்கமும் அல்ல. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜி எல்லா விஷயமே வந்து யாரோ ஒருத்தர் ஏன் இதை செய்யணும், ஏன் மாற்றி செய்யக்கூடாதா என்ற சி என்ற கேள்வியாலே சாத்தியமானது. அதனால மாணவராகிய நாம் வந்து எப்படி என்ன என்று கேட்பதற்கு பதிலாக ஏன் என்று கேட்போம். அப் கடைசியாக வந்து கேள்விதான் அறிவின் வேர். குழந்தைகள் தான் குழந்தைகள் ஏன் தான் அதில் நீரூற்று. எனக்கு வாய்ப்பளித்த நிவேதா லூயிஸ் அவர்களுக்கும் ஹெர்ஸ்டோரி நிறுவனத்திற்கும் மற்றும் என் எழுதிய யாமினி அவர்களுக்கும் என் பள்ளி முதல்வர் திருமதி இந்துமதி அவர்களுக்கும் இங்கு இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். குறிப்பாக கூடியுள்ள குழந்தைகளுக்கும் நூலை அறிமுகம் செய்த குழந்தைகளுக்கும் மிக மிக நிறைய நன்றியும் அன்பும். ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. எஸ்பெஷலி ஜோஷிதா தனிப்பட்ட முறையில் நன்றி. நூலை அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த நூலோட பேர் வந்து ஏன் என்ற கேள்வி. இந்த இந்த ஒரே ஒரு தலைப்பை என் மனசில் ரொம்ப நாளாக ஊர்திட்டே இருந்த விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய கேள்வி கேட்போம், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்போம். சென்சிபிளாக கேட்போம், சில சமயம் இன்சென்சிபிளாக கேட்போம். எப்படி தான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்போல்லாம் நம்ம குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வளர வளர என்ன ஆகும்னா நம்ம கேள்வி கேட்கறத நிறுத்திடுவோம். அப்போ நம்ம வளர்ந்துட்டோம், மெச்சூர்ட் ஆகிட்டோம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கேள்வி கேட்கும்போது மட்டும்தான் நம்ம வளர்றோம். எப்போ நம்ம வளர்ந்துட்டோம்னு மற்றவங்க நினைக்கிறாங்களோ அப்போ நம்ம வளர்ச்சி நின்று போயிடுது. ஏன்னா நம்ம கேட்குறத நிறுத்திடுறோம். ஆனால் இந்த கேட்குறதுங்கிறது நம்மளோட இறுதி வரை தொடர வேண்டிய விஷயம். நம்ம மற்றவங்களை கேட்குறோமோ இல்லையோ, நம்மளை கேட்டுக்க ஆரம்பிச்சுக்கணும் நிறைய விஷயம். இதை ஏன் இப்படி செய்கிறோம், இதை ஏன் இதை செய்யக்கூடாது, இது இது எது இதனால் எனக்கு என்ன பயன், இதனால் நாட்டுக்கு என்ன பயன், அந்த மாதிரி நிறைய கேள்வி ஒரு ஒரு விஷயத்துலையும் நமக்கு கண்டிப்பாக வரணும். அதை வந்து குழந்தைங்களுக்கு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நாளாக எனக்கு பாதிச்சுட்டே இருந்துச்சு. ஏன்னா நான் பர்சனலாக இதனால் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கேன். சின்ன வயசில் எங்கள் பாட்டி வந்து டெய்லி ஒரு கதை சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க.
ஒரு நாள் ஒரு கதை சொன்னாங்க. நைட்டு சிவபெருமான் பால் குடிச்சிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி தலை சீவினதால் அவரோட பாலில் முடி வந்துச்சு, அதனால ராத்திரியில் பெண்கள் வந்து தலை சீவக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏன் பகலில் சீவனா பாலில் முடி விழாதா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டால் ஹலோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டால் உனக்கு கதையே கிடையாதுன்னு திட்டிட்டாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, நான் நியாயமாக தானே கேட்டேன், எப்போ வீசினாலும் வந்து முடி விழ தானே விழும், இதுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது அவங்களுக்குன்ட்டு. பட் அப்போலேருந்து அவங்க கதை சொல்கிறத எனக்கு சொல்ல மாட்டாங்க, சொன்னாலும் ஏதாவது லைட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நான் வந்து ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூலில் படித்தேன். எங்களுக்கு ஞான தீபம்னு ஒரு புக்கு வரும், வார வாரம் ஒரு புக்கு வரும். நாங்கள் எல்லாரும் அந்த புக்கை படிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் அதில் வந்து ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, மாரல் சயின்ஸ் மாதிரி ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அதில் ஒரு ஸ்டோரி வரும். அனுமன் வந்து சின்ன வயசில் சூரியனை பார்த்து ஏதோ ஒரு பழம் நினச்சிட்டு துரத்த ஆரம்பித்தார் அப்படின்ட்டு. அப்போ நான் மேம் மறுபடியும் ஒரு கொஸ்டின் வந்தேன், மேம் சயின்ஸ் புக்கில் சூரியன் நின்றுட்டுருக்குன்னு ஒரு இடத்துல நிற்குது, பூமி சுற்றுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து சூரியன் சுற்றுதுன்னு சொல்கிறீங்களே, எது கரெக்டுன்னு நான் அவங்கள கேட்டேன். ப்ராமிஸாக நான் எது கரெக்டுன்னு தெரியாமல் தான் அவங்கள கேட்டேன். I was in seventh standard, so எனக்கு அதில் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, நான் ஒரு கதை சொன்னால் நீ கதை தான் கேட்கணும், என்னை எடுத்து கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. ஒரே ஸ்கூலில் ஒரே ஸ்டாண்டர்டுக்கு நடத்துகிற ரெண்டு கிளாஸில் இருக்க ஒரு டிஃப்ரென்சியேஷன் ஒரு குழந்தைக்கு டவுட் வராதா? வரும். நியாயமாக அதை பெரியவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்போலேருந்து நான் மற்றவங்களுக்கு கேட்கறத நிறுத்திட்டேன். பட் நிறைய விஷயம் என்ன நானே கேட்டுப்பேன். இந்த கேள்வி மற்றவங்க கேட்டால் நம்மளை கண்டிப்பாக திட்டுவாங்க, ஆனால் நம்ம பதில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்டு கேட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த என்ன மாதிரி திங்க் பண்ணுற சில பேர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நம்மளோட கல்வி முறையும் வளர்ப்பு முறையும் எப்படி இருக்குன்னா, பெரியவங்க சொன்னால் மறுபேச்சு இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ இன்னும் ஞாபகம் இருக்கு, என்னோட எயித் கிளாஸில் தமிழ் மேம் சொல்லிக் கொடுப்பாங்க, ராமன் கிட்ட காட்டுக்கு போன்னு அவங்க அப்பா சொன்னப்போ அன்றளந்த மலர் போல சந்தோஷத்தோட ஏன் போனோன்ற ஒரு கேள்வி கூட கேட்காம அப்படியே போயிட்டாருன்ட்டு. நான் ஏன் போகணும், எங்கள் அம்மா விட்டுட்டு ஏன் போகணும், என் ஒய்ஃபை விட்டுட்டு ஏன் போகணும், கமிட்டட் is committed right, நியாயமாக அவர் கேட்டிருக்கணும். அதை க்ளோரிஃபை பண்ணது வேற, நான் ஏன் போகணும்னு கேட்காம போனது ராமனோட பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு எனக்கு நியாயமாக அது புரியல. நியாயமாக அவர் கேட்டிருக்கணும். பட் அதனால நமக்கு வர மெசேஜ் என்னென்னா, நம்ம எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. யார் பெரியவங்க, நம்மளோட குரு மதத்தில் இருக்க யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது தான் நம்ம சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்காங்க. பட் நியாயமாக பார்த்தா ஒரு மிகப்பெரிய சாதனையாளருடைய பொட்டன்ஷியல் இருக்க ஒரு குழந்தைய நீ எந்த கேள்வியும் கேட்காத, நான் சொன்னதை மட்டும் செய்யின்னு சொல்லி சொல்லி ஒரு கிளிப்பிள்ளை ரேஞ்சு கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஊரில் சயின்டிஸ்டே இல்லை, நம்ம ஊரில் இந்த மாதிரி யாருமே பண்ணலன்னா எப்படி பண்ணுவாங்க? அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை மட்டும் எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணுறது தான் அவங்களோட அப்ஜெக்டிவாக இருக்குது. இது நிச்சயமாக சேஞ்ச் ஆகணும். அதை மாற்றுறதுக்கான முயற்சி தான் இந்த புக்கு. இது ரொம்ப சிம்பிள் லெவலில் ஸ்டார்ட் பண்ணிக்கிற புக்கு. அண்ட் இந்த ஐடியாவை வந்து நல்ல ஷேப்புக்கு கொண்டு வந்த மா பத்மா அவர்களுக்கும் அண்ட் நிவேதிதா தோழர் வள்ளிதாசன் தோழர் அவர்களுக்கும் ஹெஸ்டோயிஸ் நிறுவனத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.
ஏன்னா இது மூலமாக நிறைய குழந்தைங்க அட்லீஸ்ட் பத்து பேர் இருபது பேர் படிச்சாங்கன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை கேள்வி கேட்டால் கூட பர்சனலாக எனக்கு பெரிய வெற்றின்னு தான் நான் நினைப்பேன் அதை. Thanks a lot.